பாருங்கள், குருமாக்கு தேவையானது எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஆக்சுவலாக இது ரெடி பண்ணவே டைம் ஆயிடுச்சு. ஃபாஸ்ட்டாக சமைச்சிடலாம். ஆக்சுவலாக பட்டாணி நைட்டே ஊற வச்சுட்டேன். என்ன தான் நம்ம அப்படியே போட்டாலும் வந்து இது ஃபுல்லாக வேகாது. அதனால் பாதியாக வேக வச்சு எடுத்துக்கலாம், பட்டாணி மட்டும் தனியாக. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இந்த பட்டை மசாலா, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க, அரைச்சிக்கலாம். இப்போ இது வெங்காயம் வதக்கிட்டு இருக்கும்போதே தேங்காய். இப்போ இந்த அளவுக்கு வதங்கிட்டு இருக்கும்போதே தக்காளி, இதையும் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ ஆற வச்சு அரைச்சிடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டோம். இதில் ஒரு பிரிஞ்சி இலை, கருவேப்பிலை. இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்லாம் ஊற்றிட்டோம். இப்போ இதில் குழம்புக்கு தேவையான உப்பு, குழம்புக்கு தேவையான காரம் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கலக்குனதெல்லாம் தனியாக கொதிச்சுட்டு இருக்கட்டும். பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கட் பண்ண இந்த வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஆக்சுவலாக இதில் வந்து டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் ரெட் சில்லி லைட்டாக போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த வெஜிடபிள்ஸ் வேக வச்சு பட்டாணி போட்டு நல்லா கலக்கிக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். இந்த உப்பு, மிளகாத்தூள் இது நல்லா எண்ணெயிலே வதங்கிட்டு இருக்கட்டும். இந்த வெஜிடபிள்ஸ்லாம் எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டேன். இப்போ இந்த கொதிச்சுட்டு இருக்க மசாலாலாம் சேர்த்துடலாம். இங்கே பாருங்கள், எல்லா வெஜிடபிள்ஸும் சேர்த்துட்டேன். இப்போ அதை நல்லா கலக்கி விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சிடலாம். இது கொதிச்சுட்டே இருக்கும்போது சப்பாத்தி சேர்த்திடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குருமா 5 நிமிஷத்துக்கு மேலே நல்லா கொதிச்சிடுச்சு. கொத்தமல்லி போட்டுடலாம். ஆக்சுவலாக நீங்கள் வந்து சப்பாத்தி வந்து இன்றைக்கி கோஸ் போட்டு தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் சேனலோட வீடியோவில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. குருமா இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக. பிடிச்சிருந்தா like and subscribe. Thanks for வாட்சிங்.